திருச்சிற்றம்பலம் திருமந்திரம் பாடல் பதிமூன்று மண் அலந்தான் மலரோன் முதல் தேவர்கள் என் அலந்த் இன்னும் நினைக்கிறார் ஈசனை விண்ணலந்தான் தன்னை மேல் அலந்தாரில்லை கண் அலந்தெங்கும் கடந்து நின்றானே மூ உலகையும் மூன்று அடிகளால் அலந்த திருமால் தாமரை மலரில் அமர்ந்த பிரமன் முதலிய அனைத்து தேவர்களும் இன்னமும் தங்களின் எண்ணத்தால் கூட அளக்க முடியாத சதாசிவ மூர்த்தியின் பெருமையைப் பற்றி எண்ணாமல் இருக்கின்றார்கள் அடிமுடி காண முடியாத சதாசிவ மூர்த்தியை அலந்து பார்த்தவர்கள் ஒருவரும் இல்லை கண் பார்க்கக்கூடிய எதையும் கடந்து அளவிட முடியாமல் அனைத்தையும் தனக்குள் உள்ளடக்கி நிற்கின்றான் திருச்சிற்றம்பலம்